நேற்று ஒரு விஷயத்தை கவனிக்காம விட்டேன். அருண் அந்த டபுக்கு டப்பா மேட்டரில் கடைசியாக ஒரு மேட்டர் சொன்னார். நான் லைவ் வர்ற அவசரத்தில் அதை மறந்துட்டேன் மக்களே. அதை நைட்டு திருப்பி பார்த்தேன்னா தலைக்கு ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு சொன்ன மேட்டர் என்ன டபுக்கு டப்பா மேட்டரில்? ஆனந்தி முத்துக்குமரன் தன்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால தான் சார் இந்த டாஸ்க் கொடுத்தேன் அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னும் போது அவங்க அப்படி சொல்லலை அப்படின்னு சொன்னான். பக்கத்துல இருந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது சாரி அப்படிங்கிறா சார். இப்போ கூட பாருங்க சார், அவன் அந்த பொண்ணை ஒன்று பண்ணியிருக்கான். யாரு? ஜெஃப்ரி வந்து சாச்சனா ஒன்று பண்ணியிருக்கான். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல நீ யாரு போய் கன்சல்டேட் பண்ணுறதுக்கு? சார் இவன் அவன் நல்லவனா காட்டிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான் சார். அவன் டப்பா இல்லை சார், டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பான்னு சொல்கிறாரு. யோ நீ லூசா லூசு மாதிரி நடிக்கிறியா? எதுவுமே தெரிஞ்சுக்காம ரொம்ப அக்ரெசிவாக பேசுனா நீ பெரிய வேர்ம் ஃபயர்னு நினச்சிக்காத, ஓகேவா? ஏன் நான் அந்த வேர்டை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, எதுவுமே தெரியாமல் பேசுறது, எதுவுமே தெரியாமல் பேசுறது. சாச்சனா முத்துக்குமரன் அண்ணாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பெண்கள் அணியை சேர்ந்த ஆட்கள்லாம் அங்கேருந்து போயிட்டு முத்துக்குமரனை வர சொல்கிறாங்க. அதுக்காக தான் முத்துக்குமரன் உள்ளே போனாலும். இது உங்களுக்கு தெரியாது. இந்த பக்கத்தில் நிற்கிறாரே ஒரு சீனியர் சிட்டிசன், அந்த சீனியர் சிட்டிசனுக்கு தெரியும், கூப்பிட்டதும் போனதும் எல்லாமே தெரியும். இங்கே அருண்கிட்ட வந்து அப்படியா, அதுக்காக போனாங்க, அப்பயா போனாரு, யோ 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 அளவா நடிங்க, அளவா நடிங்க, ஓகேவா? ஜெஃப்ரி போய் அங்கே கன்சல்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெஃப்ரி வந்து முத்துக்குமரன் போனதுக்கப்புறம் தான் போனார். ஆனால் சாச்சனா கூப்பிட்டது என்னமோ முத்துக்குமரனை மட்டும்தான் கூப்பிட்டாங்க, ஜெஃப்ரி ஒன்றும் வர சொல்லல. அப்படி பார்த்தா நீங்கள் ஜெஃப்ரியை தான் இது பண்ணணும். எதுக்குடா முத்துக்குமரனை பேச கூப்பிட்டப்ப நீ எதுக்குடா போன அப்படின்னு. டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா. ஹே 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 ஹே. அருணே, உங்கள் நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன. ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு, தன்னை அழிச்சுக்கிட்டு, தன்னை ஏறிச்சுக்கிட்டு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஆட்களை விஜய் டிவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வருஷா வருஷம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு கேட்டகரியில் நீங்கள் கடைசி வரைக்கும் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். முத்துக்குமரனை நீங்கள் அடிச்சே மேலே வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னு வைங்களேன், பாவமாக இருக்கும் உங்களை பார்த்தா. உண்மையிலேயே பாவமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு ஒரு மட்டமான ஒரு கேம் பிளே இருக்கக்கூடிய ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எதையுமே யோசிக்காமல், என்ன ஆகும்னு பார்க்காம, என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல், ஏதாவது ஒன்று ஸ்க்ரீன் ஸ்பேஸுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குது. கூட ஒருத்தர் வந்து, அதாவது ரஞ்சித் எல்லா இடங்கள்லையும் எங்கெங்கெல்லாம் அனாவசியமான விஷயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கார். ஜெஃப்ரி, சாச்சனா வந்து ஜெஃப்ரிட்ட சாரி கேட்டா? ஆமாம் சார் கேட்டாங்க, நான் கேட்டேன் சார். ஏய் எங்கெங்க கேட்டாங்க? இல்லை அது அது அவங்க ரெண்டு பேரும் 1000 விஷயம் பேசிக்கிறாங்க சார், அதுக்கு நடுவில் எங்கேயாவது பேசியிருக்கோம். அதாவது உங்களுக்கு புரியலையா? இருக்க பிரச்சனையை முடிச்சு வைக்கிறாராமா. புரியலையா உங்களுக்கு? இருக்க பிரச்சனையை முடிச்சு வைக்கிறாராமா. சரிங்க சார். அது டப்புக்கு டப்பா இருங்க, இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க, லிஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, பொறுமையாக இருங்க அருண். இந்த வாரத்துக்குள்ளே, this week, this coming week, அதுக்குள்ளே முடிச்சுட்டா போச்சு, முடிச்சிடலாமா? ஸோ மக்களே, டப்புக்கு டப்பா டப்பா மாக்கர் அருணை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. மாக்கர் பாய்.